Marshal Media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். அதிமுக தவெக பாஜக கூட்டணி உருவாகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட இதை சட்டப்பேரவையிலே சொல்றாரு.
என்ன சொல்றார்?
அவங்க கூட்டணிக்கு முயற்சி பண்றாங்க, அதிமுக கூட்டணிக்கு. அதிமுக வந்து தவேகாவுடன் கூட்டணி அமைக்க முயற்சி பண்ணுது. ஒருவேளை அப்படி கூட்டணி அமைஞ்சாலுமே மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள்னு சொல்றாங்க. சோ சிஎம் வரைக்கும் அந்த எதிர்பார்ப்பு வந்துருச்சு. இப்படிதான் நான் ஒரு இது நடக்குது, அப்படிதான் நடக்குதா?
இல்ல, அந்த வாய்ப்பை ஒரு ஒதுக்கி தள்ள முடியாது. முதலமைச்சரும் பேசுறாரு, அந்த வாய்ப்பை நீங்க கண்டிப்பா ஒதுக்கி தள்ள முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கரூர் சம்பவத்துக்கு முன்னால இருந்த விஜய் வேற, கரூர் சம்பவத்துக்கு பின்னால் இருக்க விஜய் வேற. இனிமே அவரால் கொள்கை எதிரி அரசியல் எதிரிலாம் பிரிச்சு பார்க்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. நான் அவர் இங்க வந்து திமுகவை சமாளிக்கணும்னா அதிமுக கூட்டணி தான் போய் ஆகணும். தனியா அதிமுக கூட்டணி போகுமா? சாத்தியம் இல்லை. பிஜேபி உள்ள அதிமுக தான் அவர் போகணும். இதெல்லாம் நம்ம பேசுறோம், அவர் இன்னும் வாயை திறக்கல. அவர் பேசணும். எல்லாரும் பேசிட்டோம், அவர் இன்னும் பேசல. பேசுவார், அப்ப தெரிஞ்சிடும் இது என்னன்னு.
ம், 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 ம்.
ஆனா அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அது கண்டிப்பாக வலுவான கூட்டணியாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம், ம். வலுவான கூட்டணியா சிஎம் அதை ஒத்துக்க மறுக்கிறாரா?
கண்டிப்பா வலுவான கூட்டணி. அவர்கள் அப்படித்தான். முதலமைச்சரும் திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் அதை ஒப்புக்கொள்ள மறுப்பார்கள்.
ம்.
அது அப்படி வலுவான கூட்டணி இல்லைன்னா ஏன் மற்றவர்கள் அதை பத்தி கவலைப்படணும்? அது வலுவான கூட்டணி இல்லைன்னா கடந்து போலாமே, அதை ஏன் நீங்க பேசுறீங்க? அப்ப பேசுறீங்கனால நீங்கள் வந்து உங்களை ஏதோ ஒரு விதத்துல அது பாதிக்குது. அந்த வாய்ப்பு வந்து உங்களை ஏதோ ஒரு விதத்துல பாதிக்குது.
ம், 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 ம்.
அப்படிதான் அதை பார்க்கணும்.
ம், ம், ம். இல்ல, வாய்ப்புன்றது இந்த சூழ்நிலை உருவாக்குகிறதா? இந்த சூழ்நிலை உருவாக்குகிறதா? தேர்தல் களம் உருவாக்குகிறதா? தேர்தல்
இந்த சூழ்நிலையை உருவாக்குது, தேர்தல் களத்துக்கு உபயோகமா இருக்கும் அவங்களுக்கு. இது ஒரு நெருக்கடிங்க அவருக்கு. விஜய்க்கு இது ஒரு நெருக்கடி. கரூருக்கு முன்னால இருந்த அரசியல் வேற, கரூருக்கு பிறகு இருக்கிற அரசியல் வேற.
ம், ம். அதிமுக காட்டுகிற அந்த எதிர்பார்ப்பற்ற அன்பு இதுக்கு இதுக்கு தானா?
எதிர்பார்ப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்தா தான் ஜெயிச்சிடலாம்னு அதிமுக நம்புது, அவ்வளவுதான். இந்த காத்துல கடல்ல தத்தளிக்கிறவனுக்கு துருப்பு, கடல்ல கடல்ல தத்தளிக்கிறவனுக்கு துரும்பு கிடைச்சா கூட அதை புடிச்சிட்டு ஏற தான் பார்ப்பான்.
நிபந்தனையற்ற அன்புன்னு புரிஞ்சுக்கலாம்.
அந்த நிலைமை தான் இன்னைக்கு அதிமுக. அதனால விஜயை வந்து அவங்க எப்படியாவது இந்த பக்கம் இழுக்கணும்னு பாக்குறாங்க. டெஸ்பரேட்டா இருக்காங்க. எடப்பாடியோட பேச்சு, இன்னைக்கு காட்டுற அதீத ஆர்வம் எல்லாமே அதை தான் நமக்கு உணர்த்துது.
விஜய் அவர்கள் கொள்கை எதிரின்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார் மாநாட்டை பத்தி.
இந்த தெளிவெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. அரசியல் அப்படிலாம் நிரந்தர வார்த்தை எதுவுமே கிடையாது.
சார், மத்தவங்களை புரிஞ்சுக்கலாம் சார். விஜய் வந்து ஃப்ரெஷரா அரசியலுக்கு வராரு.
அதை நீங்க விஜய் இருங்க, விஜய் ஃப்ரெஷரோ ஓல்டோ, அரசியல்வாதினா அவன் அரசியல்வாதி தான்.
மக்களோட
அரசியல்வாதியோட பேச்சை தண்ணியில எழுதி வைங்க. நீங்க கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, வெங்காய எதிரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சிஎம் ஆகணும், அதுக்கு தடையா இருக்கிறது டிஎம்கே. எனக்கு எதிரி டிஎம்கே தான். அதை தான் ஒரு அதான் அதோட அர்த்தம்.
இல்ல, அவங்க சொல்றது மத்த அரசியல் கட்சிகளை போல நாங்க இல்ல, நாங்க எங்களுக்கு எங்களுக்கு ஊழல் பின்னணி இல்ல.
இது வரைக்கும் சொன்னது வேறங்க. எல்லா கட்சியும் அப்படிதான் சொல்லுவான் வரும்போது. அதாவது கடந்த காலங்களில் வந்து பேசின அரசியல்வாதிகளோட நடவடிக்கைகளை பார்த்தீங்கன்னா இது புரியும். அரசியல்வாதிகளுக்கு எந்த நியாய தர்மமும் கிடையாது. அதிகாரம் ஒன்று தான், பவர் ஒன்று தான். அது யார் வேணா யார் கூட வேணா சேருவோம். அதனால கொள்கை கூட்டணி, அரசியல் எதிரி, கொள்கை எதிரி, அரசியல் எதிரின்ற கதெல்லாம் இனிமேல் அந்த ஸ்டேஜ் கடந்துடுச்சு.
கள்ள கரு கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு அந்த ஸ்டேஜை தாண்டி வந்துட்டாங்க அவங்க.
இந்த முயற்சியில பாஜக நடுவுல இருக்கு. அதிமுக தவெக கூட்டணின்னு புரிஞ்சுக்க முடியுது. பாஜக
பாஜகவை விட்டு அதிமுக வெளியேறி திமுக கரூர் இது விஜய் அதோடு போவார் என்று நான் நம்பவில்லை. அது ஒரு வேளை போறாருன்னா அது அதிமுக பாஜக கூட்டணியா தான் இருக்கும். போறாருன்னா அது எப்படி, அது நாட்டுக்கு நல்லதான்னா நாட்டுக்கு நல்லது இல்லை, நாசமா போகும் நாடு, அதுல சந்தேகம் வேணும்,
ம் ம்
அதுல எந்த சந்தேகம் வேணாம். அது வந்து வெற்றி பெற்றாலும் கூட வந்து நாசமா போகும் தமிழ்நாட்டுக்கு.
இல்ல, எனக்கு ஒரு விஷயம் புரியல. இப்போ விஜய் பாஜக இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு செல்கிறார் என்றால் அது எந்த அடிப்படையில் அது பலமா இருக்கும்னு சொல்றீங்க?
அதாவதுங்க, மைனாரிட்டிஸ் ஓட்டெல்லாம் ஒரு பக்கம் உழாதுன்றாங்க. பட் விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு மாஸ் இருக்கு இல்லையா, அது ஒன்றும் பெரிய அளவில் வந்து செதறாதுன்னு நான் நம்புறேன். ப்ளஸ் ஏடிஎம்கே பிஜேபியோட வாக்கு வங்கியோட இது சேரும்போது நிச்சயமா அது வந்து வாக்கு வங்கி அளவில் ஒரு வலுவான கூட்டணி தான், மிக வலுவான கூட்டணி. அதுலெல்லாம் எந்த சந்தேகமும் உங்களுக்கு
இல்ல, விஜய் கிட்ட இருக்கிற கூட்டம் ஆன்டி பிஜேபி கூட்டம் இல்லையா?
கிடையாது. முழுக்க முழுக்க ஆன்டி பிஜேபின்லாம் சொல்ல முடியாது. எல்லாரும் அதுல இருக்கான், விஜயை பிடிச்சவன் அதுல இருக்கான். அப்படியே இருந்தாலும் விஜய் அப்படி எல்லாரும் போடுவான்னு நான் சொல்லலை, ஒரு தரப்பினராவது போடுவாங்க.
விஜய் கை நீட்டுற இடத்துல எல்லாம் ஓட்டு போடுறாங்க.
அந்த வாக்குகள் வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு போகும்போது அது ஒரு கண்டிப்பாக வலுவான கூட்டணியாக இருக்கும். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு.
ம், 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 ம்.
இல்லாட்டி ஏன் திமுக தலைவர்கள் திமுக தோழமை கட்சிகள்லாம் இவ்வளவு பதறாங்க? விஜய் எக்கடை கட்டு போறாரு, இவங்க ஏன் கவலைப்படணும்?
ம், ம். இந்த கரூர் விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசு மீது மட்டுமே குற்றம் சுமத்தி வருவது இந்த விஷயத்துக்காக தான்.
ஆமா, விஜயை வந்து பகைச்ச கூடாது, விஜய் எப்படியா கூட்டணி கொண்டு வந்துடணுன்றதுதான் அரசியல் தான்.
விஜய்க்கு அப்படி உதவி செய்யறார்.
ஆமா, அரசியல் அரசியல் தான். தன் கூட்டணிக்கு தன் பக்கம் விஜய் இழுப்பதற்கு தான் அவர் முழுக்க முழுக்க அரசை குறை சொல்லுகிறார்.
விஜயனுடைய மனநிலை என்னவா இருக்கும்?
அதான் விஜயை கேட்கணும். நீங்க என்ன கேட்குறீங்க? ரொம்ப சாதாரணமா நீங்க போய் கேளுங்க, விஜயை கேளுங்க.
ம். ம்.
அந்த நாற்பத்தோரு பேருக்கு அவர் நிதி உதவி வழங்க வரும்போது அவர் பேசுவார். அன்னைக்கு அது தெரியும், நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம், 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 ம்.
அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு மீடியா அலௌடு இல்லைன்றாங்க. அவங்க அந்த ஃபுட்டேஜ் எடுத்து நம்ம கொடுப்பாங்க, அதில் தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
விஜய் அவர்கள் பாஜக அந்த கொள்கை எதிரி அது இதெல்லாம் சொல்லிட்டா கூட இப்போ இத்தனை நாளா ஒரு அரசியல்ல கடந்து வந்திருக்காரு இல்லைங்களா? அவர் மேல ஒரு நம்பிக்கை பெற மாதிரி இருக்கா மக்கள் மத்தியில?
என்ன கேட்டீங்கன்னா இல்லை, அவர் நம் அத இல்ல இல்ல மக்களை நீங்க மக்களை கேட்குறீங்க இல்லையா, மக்களுக்கு
நம்பலையா மக்கள்? மக்கள் மீது ஒரு நம்பிக்கை, நம்பகத்தை, மக்களிடம் ஒரு நம்பகத்தன்மை வந்திருக்காரு
மக்களிடம் அவருக்கான ஆதரவு என்பது குறையவில்லைன்னு தான் எனக்கு தோணுது.
இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகும்
அதுக்கு இந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகும் குறையல, மாறா கூடி இருக்குன்னு கூட சொல்லலாம்.
கூடி இருக்கா
கூடி இருக்கு அப்படிதான் நான் அதை பாக்குறேன்.
சார்?
அவரை விக்டிமா அவரை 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 விக்டிமா பாக்குறாங்க.
விஜய் மேலதான் சார் டிரெக்டான குற்றச்சாட்டுகள் வருது.
ஆக்சுவலா அது தவறு, அது தவறு. பிரச்சனைக்கு மூல வேர் அவரு தான். ஏழு மணி நேரம் காக்கா வச்சுட்டு போனதால தான் அந்த ஸ்டாம்பீடே நடந்தது. நாலு மணிக்கு அந்த ஆளுங்க போயிருந்தா கூட, மனுஷன் போயிருந்தா கூட நடந்திருக்கு. ஆனா திருவாளர் பொதுஜன மத்தியில் அது வேற மாதிரி இருக்குது. அதான் ஒண்ணு.
என்ன காரணத்தினால அதுன்னு புரிஞ்சுக்கணும்.
I don't know, எனக்கு தெரியாது. அரசின் மீதான வெறுப்பு ஒரு காரணமாக இருக்கலாம் ஒருவேளை.
சரி, அதுக்குன்னு நம்ம மக்கள் மனசாட்சி இல்லாம நியாயம் இல்லாம சிந்திக்க மாட்டாங்கல்ல.
அப்ப எதுக்கு அவ்வளவு கூட்டம் கூடுது? அந்த கூட்டத்தை குறைச்சு மதிப்பிடுபவர்கள் ஒன்று விவரம் அறியாதவர்களாக இருக்க வேண்டும், அல்லது திமுக கிட்ட காசு வாங்கிட்டு கூவுறவனா இருக்கணும். அந்த கிரௌடை வந்து குறைச்சு மதிப்பிடாது. வெறும் சினிமா காரணம் பார்க்க வர கிரௌடு கிடையாது.
ம், ம், ம்.
அதுல ஒரு ஆழமான அரசியல் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம.
இல்ல மக்கள் நம்புறாங்க ஒண்ணு விஜய் மேல தப்பு இருக்காதுன்னு, இன்னொன்னு விஜயுமே ஒத்துக்க மாட்டாரு, எங்க நாங்க எந்த தப்புமே பண்ணல அப்படின்றாரு.
அதாங்க கொடுமை.
வேற கோணத்துல இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இருக்கா?
விஜய் வந்து தார்மீக விஜய் தார்மீக பொறுப்பே இருக்கணுங்க இந்த சம்பவத்துக்கு. கண்டிப்பா ஒரு தார்மீக பொறுப்பே இருக்கணும். மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் எடுக்கணும், கண்டிப்பா எடுக்கணும்.
இல்ல நம்ம கடந்த நேர்காணல்ல நீங்க சொன்னீங்க வழக்கு போட்டவங்க இப்போ நாங்க வழக்கு போடலன்னு சொல்றாங்கன்னு சாமானியர்கள் ஒரு ரெண்டு பேரு. இப்ப இதையும் அந்த கோணத்துல விசாரிக்க, வேற ஒரு கோணத்துல விசாரிக்க வேணும்.
எந்த எந்த கோணத்துல?
இந்த விஷயத்துல விஜயும் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார், மக்களும் இப்படிதான் நம்புறாங்க.
ஆ இல்ல இல்ல அதுதானே இப்ப சிபிஐ விசாரணை வந்திருக்கு.
அப்படின்றப்ப
என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தாங்க காரணம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீ பண்ண தப்பால தான் மற்றதெல்லாம் அடிஷ்னல் ஃபேக்டரா இருக்கலாம். இவர் ஏழு மணி நேரம் தாமதமா அந்த கிரௌடை காக்க வச்சுட்டு போனதுதான் பிரச்சனையோட மூலவே, அவ்வளவுதான். மற்றதெல்லாம் கான்ஸ்பிரசி தியரிஸ், அது என்னன்றது விசாரணையில தெரிய வரும் நமக்கு.
விஜய் பா தாவேகா பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
இல்லை கண்டிப்பா திமுக பெரிய சவாலுங்க அது. அதான் நான் சொல்லிட்டேன்ல ஏற்கனவே.
இல்ல சவா இந்த பக்கம் நான் அந்த கூட்டணியில கேக்குறேன்.
அந்த கூட்டணியில அவங்க சீட் ஷேரிங் எப்படி ஏடிஎம்கே தான் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் ஒருவேளை இந்த கூட்டணிக்கு வராருன்னா அவர் சிஎம்ஆர்லாம் ஒன்றும் எடப்பாடி ஏற்றுக்க மாட்டார். கண்டிப்பா அவர் கீழே தான் இருக்கணும். அவர் விஜயகாந்த் என்ன சொன்னாரு? மக்களுடனும் ஆண்டவனுடனும் தான் கூட்டணினாரு. கடைசியில் ஜெயலலிதாவோட வந்து சேர்ந்தார்ல, வரும்போது என்ன பண்ணாரு அவர்? டெப்டி சிஎம்மா கேட்டார், அதெல்லாம் ஒன்றும் கேட்கல.
ம்
அந்த மாதிரி அது அட்ஜஸ்ட் ஆகும்னு தான் எனக்கு தோணுது. ஒருவேளை ஒரு கூட்டணிக்கு வந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். அந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு பிரகாசம். ஆனா அது தமிழ்நாட்டுக்கு மிக பிரகாசம்.
பிரகாசம் பாஜக இருந்தாலும்
ஆமா, பாஜக இருந்தாலும். ஆனா அது தமிழ் பாஜக இல்லைன்னாலும் பிரகாசம், இருந்தாலும் ஒன்றும் பெரிய நஷ்டம் வராது.
இல்லைன்னா
ஆனா அந்த தமிழ்நாட்டுக்கு அந்த கூட்டணி நல்லதானா சர்வநாசம். இதை புரிஞ்சுக்கோங்க முதல்ல.
இல்ல தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லாத கூட்டணி பாஜக இருக்கிற கூட்டணி. பாஜக மட்டும் உள்ள வச்சு வெளில வச்சு பேசுறீங்களா இல்ல நார்மலாவா தவெக அதிமுக நேர்ல பத்தி பேசுறீங்க?
இல்ல பாஜக இல்ல ஆஹ் பாஜக உள்ளடக்கிய அதிமுக தவெக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டுக்கு அது சர்வநாசம். பாஜக அல்லாத அதிமுக தவெக கூட்டணி இருந்து அது வெற்றி பெற்றால் அதுல ஒன்றும் பெரிய ஆபத்து வராது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஆட்சி மாறுவது போல அது மாறும், அவ்வளவுதான்.
இந்த கூட்டணி ஆட்சின்னு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, அதை இங்க அப்ளை பண்ணாம இருக்க முடியுமா?
அதெல்லாம் அது அவங்க எப்படி ஷேப் ஆகுதுன்றதை பொறுத்து. இதெல்லாம் நீங்க அப்ப பேச வேண்டிய விஷயம். முதல்ல அவர் என்ன முடிவு பண்றாருன்னே தெரியல. அவரை பத்தி அவர் பேசாம நம்ம எல்லாரும் பேசி
இல்ல சார், இதுல பிளேயர்ஸ் வந்து ரெண்டு பேருமே ரொம்ப பெரியவங்க இல்ல?
அதாங்க. அமித்ஷா வந்து எப்படி இருந்தாலும் அண்ணா திமுக இந்த தடவை ஜெயிச்சதுன்னா விஜய் ஃபேக்டர் இல்லாதப்பயே அவர் வந்து பவர் ஷேரிங்கை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா அவர் என்டிஏ கவர்மெண்ட் தான் சொல்றாரு. ஒரு இடத்துல கூட ஒரு ஏடிஎம்கே கவர்மெண்ட்னு சொல்லல.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமிக்கு நேதృత్வமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா. இதுதான் அவர் அவரோட ஃபேமஸ் வேர்ட்ஸ். ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னையில் நட்சத்திர ஹோட்டல்ல அவர் பேசின வார்த்தை. எடப்பாடி பழனிசாமி தலைமையில என்டிஏ அரசு தமிழகத்தில் அமையும். அந்த என்டிஏ உள்ள விஜய் வந்தாருன்னா அதை அவங்க கவலைப்பட வேண்டிய விஷயம், திமுக கவலைப்பட வேண்டிய விஷயம்.
திமுகவுக்கு உறுதியான தோல்வி வாய்ப்பு தான் இருக்குன்னு புரிஞ்சுக்கலாமா? இந்த இப்ப நீங்க சொல்றீங்க
இல்ல உறுதி அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. வாய்ப்புகள் அதிகங்க. இந்த கூட்டணிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். அது உறுதி இறுதியெல்லாம் நம்ம ஒண்ணு இப்போ ஒண்ணு யாரும் ஆறுடம் சொல்ல முடியாது. அதிமுக தவெக பாஜக கூட்டணி அமையும் பட்சத்தில்
இல்ல, இப்ப இப்ப அதிமுக இருக்கிற நிலைமையை பார்த்து, அதிமுக இருக்கிற கூட்டணி நிலைமையை பார்த்து நம்ம கெஸ் பண்றோம்ல, கண்டிப்பா அது ஜெயிக்க முடியாது அப்படின்ற மாதிரி.
அதுதாங்க நான் சொல்ல வரேன். அதிமுக தவெக பாஜக கூட்டணி அமையும் பட்சத்தில் அது திமுகவுக்கு மிகப்பெரிய சவாலை, மிக மிகப்பெரிய சவாலை உண்டாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
ம், ம், ம். பாஜக அதனுடைய பின்னணியில இருக்க விஜயை வளைச்சு போடணும், விஜய் கூட்டணிக்குள்ள இழுக்கணும்னு.
இருக்கலாம், எனக்கு தெரியாதுங்க, இருக்கலாம். பாலிடிக்ஸ்னா அதானுங்க. அவங்க வளைச்சு போட தான் விரும்புவாங்க. அந்த இடத்துல திமுக இருந்தாலும் வளைச்சு போட தான் விரும்புவோம், யார் இருந்தாலும் வளைச்சு போட தான் விரும்புவாங்க. அது என்னமோ பாவகரமா நம்ம எப்படி பேச, அதானே ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட வேலையே அதுதானுங்க. கண்டிப்பா அப்படிதான் வளைச்சு போட தான் பார்ப்பான் அவன்.
ம்.
திமுக தான் பிரதான எதிரின்னும் போது திமுகவை சேலஞ்ச் பண்ற யார் ஒருத்தரையுமே அவங்க தங்களோட கட்டுப்பாட்டுல கொண்டு வரவும் தங்களோட சேர்த்துக்கவும் தான் விரும்புவாங்க.
பாஜகவுக்கு என்ன லாபம், என்னதான் சார் லாபம் இந்த கூட்டணியினால?
இந்த கூட்டணினால திமுக ஆட்சி வீட்டுக்கு அகற்ற வீட்டுக்கு போவதுதான் அவங்களுக்கு லாபம்.
எப்படி இல்ல விஜய் வந்துட்டா, உள்ள வந்துட்டா பிஜேபிக்கான அந்த மதிப்புன்றது அவங்களுக்கான அந்த இதுன்றது கண்டிப்பா குறையும்.
அது பரவாயில்லைங்க அவங்களுக்கு. இந்த ஆட்சி அகற்றப்படணுன்றதுதான் அவங்களோட நோக்கம், திமுக ஆட்சி.
பாஜக ஆட்சிக்கு வரணும்ன்றது தானே அவங்களோட நோக்கம்.
அது ரெண்டாவது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு திமுக வீட்டுக்கு போகணும், தான் ஆட்சிக்கு வரணுன்றது அண்ணா திமுகவோட ஆசை, பாஜகவோட ஆசை கிடையாது. பாஜகவோட ஆசை வந்து திமுகவுக்கு தோற்கடித்து வீட்டுக்கு அனுப்பணும்.
இல்ல அதுதானே அதிமுகவுக்கும் ஆசை,
அதிமுக அது மட்டும் ஆசை இல்லைங்க, அடுத்து தான் சிஎம் ஆகணும்னு ஆசை.
ஆட்சிக்கு வரணும்.
பிஜேபிக்கு அந்த ஆசை எல்லாம் கிடையாது.
ம்.
ஏடிஎம்கே பிஜேபி தவெக ஒருவேளை ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்கன்னா அது பிஜேபி கவர்மெண்ட்டாக தான் இருக்க போகுது.
ம்.
பிஜேபி இன்ஃபுளுன்ஸ் அதிகமாக இருக்கும் அதில்.
அதிமுகவை அந்த வடிவமைக்கிற கட்டமைக்கிற, அதாவது மீண்டும் உரு கொடுக்கிற ஒருங்கிணைக்கிற முயற்சியில பிஜேபி எப்படி இருக்கு?
தெரியாது, எனக்கு தெரியாது. அவங்க அதை கைவிட்டுட்டாங்கன்னு தான் தோணும். எடை கைவிட்டாங்க.
கைவிட்டுட்டாங்க.
எடப்பாடி கண்ட்ரோலில் தான் இருக்குது.
ம், ம், ம். இல்ல இன்னமும் இந்த கூட்டணிக்கான அந்த கண்ட்ரோல் வந்து இப்போ அதிமுக இருக்கா பாஜக இருக்கா?
ரெண்டு பேருமே அதில் தங்களுடைய பங்களிப்பை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படிதான் நான் பார்க்குறேன். போத் ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி ரெண்டு பேருமே அதை செய்கிறாங்க.
ம், ம். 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 விஜய் உள்ள இழுக்கிறதுக்கான முயற்சியிலையும் பி
விஜய் இழுக்கிறாங்களா, இழுக்க முயற்சி யார் செய்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நேச்சுரலி அவங்க விரும்புவாங்கன்றது உண்மை. ரெண்டு தரப்புமே விரும்புன்றது உண்மை.
ம்.
பேச்சுவார்த்தைலாம் நடந்து தான் நடக்கலைன்னா அதிகாரபூர்வமாக நமக்கு எந்த தகவலும் கிடையாது.
ம், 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 ம். இல்ல இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரனோட விஜய் பேச்சுவார்த்தை, ரகசிய பேச்சுவார்த்தை, மூன்றாவது அணியை கட்டமைக்க முயற்சி செய்கிறார்.
அதெல்லாம் ஒன்று உறுதி. மூன்றாவது அணியெல்லாம் இனிமே வராது.
சீமான் மூன்றாவது அணி இல்லையா?
சீமான் ஓகே, நான் சொல்றது விஜய் சொல்லணும்.
ம், ம், ம்.
விஜய் ஒண்ணு தனியா நிற்பாருங்க இதுக்கு பிறகும், இல்லைன்னா அவர் ஏடிஎம் அலையன்ஸ் போயிடுவார். இந்த மற்ற குட்டி கட்சிகளை சேர்க்கிற வேலையை அவர் செய்ய மாட்டார். புரிந்து கொண்டு இருப்பார் அரசியல்.
ம், ம். நீங்க சொல்றீங்க இந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகு விஜய்க்கு ஆதரவு தான் கூடி இருக்குன்றீங்க. இப்போ பிகினிங்ல அவர் போனார், ஒரு மூணு வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். இந்த மூணு வாரத்திலுமே அவருக்கு இருந்த அந்த ஆதரவை பார்க்க முடிந்தது. வியக்கத்தக்க அளவுல, பிரமிக்கத்தக்க அளவுல தான் இருந்தது. மேபி இந்த கரூர் விவகாரத்துக்கு பிறகு அவருக்கு ஆதரவு கூடி இருந்தா இன்னும் பல மாவட்டத்துக்கு அவங்க அவர் போக வேண்டியது இருக்கு.
இல்லை இல்லை அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அந்த ரோட் ஷோக்கெல்லாம் அந்த அனுமதி கிடையாது. ரெண்டாவது அவருக்கே ஒரு அச்சம் இருக்கும் கண்டிப்பா. ஆர்கனைசேஷன்லாம் பண்ண முடியாது, கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்காது.
இல்ல அனுமதி கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியுமா?
சொல்லலாம், சொல்லியாச்சுல, கோர்ட்லயே சொல்லிட்டாங்கல்ல, ரோட் ஷோக்கு அனுமதி கிடையாதுன்ட்டாங்க ஒட்டுமொத்தம்.
ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளுக்கும்.
ஆமா, அது பெரிய கட்சிகளுக்கு ஒரு மாநா இது மாதிரி மீட்டிங் போட்டுக்கோங்கன்றாங்க. இவர் கூட மீட்டிங் போடலாமே வழி இது போட முடியாது, ரோட் ஷோ பண்ண முடியாது.
ம், ம்.
இனிமேல் இந்த ஆறு மாவட்டங்களில் பண்ண மாதிரி இனிமேல் பண்ண முடியாது.
ம். சரி, அது அது அப்படி ரோட் ஷோன்ற விஷயத்துக்கு வரல, நான் களத்துக்கு வரேன். விஷ விஜய் களத்துக்கு வர்றார், மக்களை சந்திக்கிறார். அந்த ஒரு இம்பாக்ட் ஒரு மூணு வாரத்துக்கு எப்படி இருக்கு, இனி வரக்கூடிய
அது பெரிய அளவில் இருக்குங்க, பெரிய அளவில் அந்த இம்பாக்ட் இருக்கும், அது உண்மை.
ம், ம், ம்.
எஸ்,
அப்படி பார்த்தா விஜய் தனித்து நிற்பதே அவருக்கு பெரிய லாபமாக இருக்குமே.
இந்த கிரௌடை வச்சு எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல தனியால நிற்க முடியாது. அது அவர் முடிவு பண்ணுங்க. நீங்க என்ன வந்து கேட்குறீங்க,
இல்ல லாபமா இருக்குமான்னு கேட்டேன்.
அது அவரை தான் கேட்கணும். எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அவர் ஒருவர் வந்து அப்படி கிரௌடை பார்த்தெல்லாம் தனியாக நிற்க நிற்குவது என்பது லாபம் பயக்காது பயக்காது என்பது அவருக்கும் தெரியும் என்று நான் கருதுகிறேன்.
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மார்ஷல், நன்றி நன்றி நன்றி.